அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள், தை கடைசி செவ்வாய்க்கிழமையில் இந்த வருடத்தின் தைப்பூச திருநாள். தை மாதத்தில் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் இந்த நாள் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதன் பெயர் வந்து தூதுவளை. இந்த தூதுவளைக்கு ஒரு பெயரே உண்டு. இறைவனிடம் தூது போகும் இலை தூதுவளை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தூதுவளைக்கு மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய ஆற்றல் இருக்கு. இந்த தூதுவளையத்தான் நாம எப்படி தைப்பூச திருநாள் அன்று உபயோகிக்க போறோம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த இலைகளை நீங்க முதல் நாளே கூட சேகரித்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. பக்கத்து வீட்டில் இருந்துச்சுங்க, எய்த்த வீட்டில் இருந்துச்சு, வாங்கி வச்சுக்கலாமா, தாராளமாக வச்சுக்கலாம். உங்க வீட்டில் இருந்ததுன்னா அப்பவே நீங்க ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கோங்க. இந்த இலை ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து இலைகளை சேகரித்துக்கோங்க. பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்றிக்கோங்க. முருகனுக்கு பிடித்த பிரசாதங்கள் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை செஞ்சு முருகன் முன்னாடி வைங்க. இல்லைங்க எனக்கு எனக்கு எதுவுமே சாத்தியப்படலை, செவ்வாழைப்பழம் ரெண்டு வாங்கி வைங்க, அல்லது உலர்பழங்கள் வச்சு முருகனை மனதார வேண்டுங்க. உங்களுக்கு முருகனுடைய பாடல்கள் எது தெரியுமோ, சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் எது தெரியுமோ அதை மனதார பாராயணம் செஞ்சு இந்த தூதுவளையை உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு மனதார வேண்டுங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன குறை தீரணும் அப்பன் முருகன்கிட்ட சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த இலையை என்ன பண்ணணும்னா ஒரு கிண்ணத்துல தண்ணீர் வச்சு அந்த தண்ணீருக்குள்ளே இலையை போட்டுறணும். ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து இலைகளை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன அப்படின்னா பணம் சேர பண வசியம் உண்டாக பண வசிய அக்ஷய மூட்டை. இந்த மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் அறநூறு மட்டும்தான். இதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ தூதுவளையை தண்ணீரில் போட்டாச்சு, விளக்கேற்றியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, முருகனுக்கு பிடிச்ச பாடல்களை பாடியாச்சு. நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அந்த தண்ணீர்லேயே அந்த தூதுவளை இருக்கட்டும். அதன் பிறகு அந்த தண்ணீர் எடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க, நீங்களும் குடிச்சுக்கோங்க. அந்த தூதுவளை எடுத்து உலர வச்சு நீங்கள் அதை காஞ்சதுக்கப்புறம் அதை பொடி பண்ணி சாம்பிராணியோட போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சாம்பிராணியோட அந்த தூதுவளையை நீங்கள் சேர்த்து போடணும். பொடி பண்ணிடலாம், ஈஸியாக மிக்சியில் போட்டிங்கன்னா பொடி ஆகிடும். இல்லை அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் நுணுக்கி கூட சாம்பிராணியோட சேர்த்து தூதுவளை தூபம் போடுங்க. தூதுவளை வந்து முருகப்பெருமான் முன்னாடி வச்சு அந்த தண்ணீரை பருகிருக்கீங்க. அந்த தூதுவளை எடுத்து காய வச்சு முருகப்பெருமானுக்கு தூபம் இட்டிருக்கீங்க. அப்போ உங்கள் வேண்டுதலும் கோரிக்கையும் உடனடியாக முருகப்பெருமானை போய் சேர்ந்து ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. இந்த தைப்பூச திருநாளில் இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. தொடர்ந்து பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன்.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.